சங்கீதம் மூன்று எட்டு. இரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, இரட்சிப்பு கர்த்தருடையது, உம்மால் மாத்திரம்தான் எந்த மனுஷனையும் தூக்கி எடுக்க முடியும் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே, நீர் உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளை ரட்சிக்கும்படி ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்படிப்பட்ட நெருக்கடிகளிலே பிள்ளைகள் சிக்கி இருந்தாலும் அவர்களை விடுவிக்க நீர் மாத்திரம் போதும் அப்பா. தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று எழுதப்பட்டிருக்கிறபடி உம்முடைய பிள்ளைகளை நீர் தூக்கி எடுத்து விசாலமான இடத்திலே நிறுத்தி நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படி மன்றாடுகிறோம். நீர் அப்படி செய்ய போறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.